Assetry Homes launching Crown at Chromepet two and three B H K eighty seven லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் தேர்ட்டீன்த் டு பிப்டீன்த்துக்குள்ள புக் பண்ணா எயிட்டி ஃபோர் லேக்ஸ் மட்டும்தான். இந்த மூணு நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, மூணு லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call nine double four double four five six zero eight seven.
ஒரே நாளில் ஜெட் வேகத்தில் ஏறிய தங்கம் விலை. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது உயர்ந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது உயர்ந்திருக்கிறது, ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூறுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னை இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நூத்தி இருபது உயர்ந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி அஞ்சுக்கு விற்பனையாகிறது. சென்னையில் வெள்ளி விலைக்கு கிராமுக்கு மூன்று புள்ளி ஐம்பது காசு உயர்ந்து தொண்ணூத்தி ஐந்து விற்பனைக்கு செய்யப்படுகிறது. தங்கம் விலை அவ்வப்போது உயர்வதும் குறைவதுமாக போக்கு காட்டி வந்தாலும் கணிசமாக விலையேற்றம் கண்டு கண்டு வந்துள்ளதே நிதர்சன உண்மையாக இருக்கிறது. இந்த வார தொடக்கத்தில் தொடர்ந்து மாற்றி மாற்றமின்றி விற்பனையாகி வந்த தங்கம் விலை நேற்று சவரனுக்கு எண்பது ரூபாய் சரிந்தது. நேற்றைய தினம் ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐந்துக்கும் ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி நாற்பதுக்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் சென்னையில் ஒரே நாளில் தங்கம் விலை கிராமுக்கு நூத்தி இருபது ரூபாயும் சவரனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயும் ஏற்றம் கண்டு அதிர்ச்சி ஏற்படுத்துவதுதான் சொல்ல வேண்டும். அதன்படி சென்னையில் இன்று தங்கம் விலை கிராமுக்கு ஆறாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்துக்கும் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு சவரன் ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூறுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் சில்லறை வர்க்கத்தில் வர்த்தகத்தில் வெள்ளி விலை ரூபாய் மூன்று ரூபாய் ஐம்பது காசுக்கு உயர்ந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூத்தஞ்சுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த விலையேற்றம் நகை பிரியர்கள் மத்தியில் மற்றும் இல்லத்தரசிகள் மத்தியிலும் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதுதான் நிதர்சனமாக உண்மையாக இருக்கிறது.